மாயை என்றால் என்ன என்று கேள்வி கேட்ட நாரதரை பார்த்து மகாவிஷ்ணு புன்னகை செய்கிறார். மகாவிஷ்ணுவும் நாரதரும் பூலோகத்தில் காலார நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதிக மனித நடமாட்டம் இல்லாத இடம் அது. மகாவிஷ்ணு தொடர்ந்து நடக்கிறார். முகத்தில் மாறாத புன்னகை. நாராயணா, மாயை என்றால் என்ன? நாரதர் மீண்டும் கேட்கிறார். மகாவிஷ்ணுவின் புன்னகை மேலும் விகசிக்கிறது. தாகமாக இருக்கிறது, பக்கத்தில் இருக்கும் ஊருக்கு போய் தண்ணீர் கொண்டு வாயேன் என்கிறார். பரந்தாமனின் கோரிக்கையை நிறைவேற்ற நாரதர் புறப்படுகிறார். சிறிது நேரம் நடந்த பிறகு வயல்வெளியும் மரங்களும் சில வீடுகளும் நாரதரின் கண்ணில் படுகின்றன. ஒரு அரச மரத்துக்கு பக்கத்தில் இருக்கும் குடிசைக்கு சென்று கதவை தட்டுகிறார். காத்திருக்கும் நேரத்தில் நாரதர் சுற்றும் முற்றும் பார்க்கிறார். பசுமையான மரங்கள், பலவித வண்ணம் கொண்ட மலர்கள், இனிய சங்கீதம் எழுப்பும் பறவைகள், சிறிது தொலைவில் ஒரு குளம், அதில் சில கொக்குகள். நாரதரின் உள்ளம் அந்த சூழலின் அழகில் மூழ்கி தழும்புகிறது. கதவு திறந்த ஓசை கேட்டு திரும்பி பார்க்கிறார். பார்த்ததும் அப்படியே உறைந்து நிற்கிறார். தேவலோகத்தில் கூட அவர் இப்படி ஒரு அழகை கண்டதில்லை. முற்றும் துறந்த தேவ ரிஷியான நாரதரையே சலனம் கொள்ளச் செய்யும் பேரழகு கொண்ட அந்த பெண் புன்னகை புரிகிறாள். பணிந்து வணங்குகிறாள். கையில் இருந்த குவளையை மிகுந்த மரியாதையுடன் அவரிடம் தருகிறாள். அதில் இளநீர் இருக்கிறது. தேவாமிர்தத்தை விடவும் அவருக்கு அது சுவையானதாக தோன்றுகிறது. உள்ளே வாருங்கள், தங்களுக்கு என்ன வேண்டும் என்று அந்த பெண் கைகூப்பிய வண்ணம் கேட்கிறாள். நாரதர் மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட சிறுவன் போல அவளை பின்தொடர்கிறார். தங்களுக்கு என்ன வேண்டும்? உணவு கொண்டு வரட்டுமா? நாரதர் தலையசைக்கிறார். வசிய வலைக்குள் சிக்கியவர் பேசாமல் சாப்பிடுகிறார். சாப்பிட்டு முடித்ததும் தாம்பூலம் தருகிறாள் அந்த பெண். நாரதரால் இதற்கு மேல் பொறுமையாக இருக்க முடியவில்லை. பெண்ணே, நீ யாரென்று எனக்கு தெரியாது. அது பற்றி எனக்கு அக்கறையும் இல்லை. உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்கிறார். அந்த பேரழகி தலை கவிழ்கிறாள். தாங்கள் என் தந்தையிடம் அல்லவா கேட்க வேண்டும் என்கிறாள். அவளது தந்தை வரும் வரை காத்திருக்கும் நாரதர் தந்தையிடம் பேசி அனுமதி வாங்குகிறார். அதே ஊரில் இருவரும் குடித்தனம் நடத்துகிறார்கள். அந்த ஊரின் அழகும் அமைதியும் தன் மனைவியின் பேரழகும் பெருங்குணமும் நாரதரை பெரிதும் கவர்ந்துவிட்டன.
சொர்க்கத்தில் இருப்பதை விட மேலான வாழ்க்கையை வாழ்வதாக அவர் உணர்கிறார். பருவங்கள் மாறுகின்றன. புது புது பறவைகள் வருகின்றன. சிறிது காலம் அங்கேயே இருந்துவிட்டு செல்கின்றன. மரங்கள் இலைகளை உதிர்கின்றன, மீண்டும் துளிர்கின்றன. மொட்டு பூவாகி காயாகி பழமாகி கனிந்து விழுகிறது. மீண்டும் இலைகள் உதிர்கின்றன. நாரதருக்கு அந்த பெண்ணுக்கும் இப்போது நான்கு குழந்தைகள். அவர்கள் வெளியில் விளையாடி கொண்டிருக்க நாரதர் சாப்பிட்டுவிட்டு இளைப்பாறுகிறார். அப்போது மலையடிவாரத்திலிருந்து பெரும் ஓசை எழுகிறது. இடியை தொடர்ந்து திரண்டு வரும் மேகங்கள் மலையை மூடுகின்றன. பெரும் காற்று வீசத் தொடங்குகிறது. குழந்தைகளை அழைத்து கொண்டு உள்ளே போக முயற்சிப்பதற்குள் மழை பெரும் வீச்சுடன் மண்ணில் இறங்குகிறது. சில நொடிகளில் மழை வெளியெங்கும் பரவுகிறது. வானுக்கும் பூமிக்கும் இடையில் விழுந்த திரை போல் நிற்கிறது. மனைவியின் கூக்குரலை கேட்டு பரிதவிக்கிறார் நாரதர். குழந்தைகளின் அலறலும் ஈனஸ்வரத்தில் கேட்க நாரதரின் தவிப்பு அதிகரிக்கிறது. எழுந்து அவர்களை நோக்கி ஓடுகிறார். யாரையும் நெருங்க முடியவில்லை. அலறிக்கொண்டே மலைத்திரையை கிழித்தபடி இங்கும் அங்கும் ஓடுகிறார். தன் கட்டுப்பாட்டை முற்றிலும் இழந்த நாரதர் வெள்ளத்தில் சிக்கிக் கொள்கிறார். நாரதர் சமாளித்து நீந்தத் தொடங்குகிறார். வீடு வெள்ளத்தில் அடித்து கொண்டு செல்வதை பார்க்கிறார். குழந்தைகளின் பிணங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுவதை பார்க்கிறார். பேரழகு கொண்ட மனைவி வெள்ளத்தில் மூழ்கி தத்தளிப்பதை பார்க்கிறார். இதயம் பல துண்டுகளாக சிதறுவது போல் இருக்கிறது. பெருகும் கண்ணீருடன் தன் காதல் மனைவியை நெருங்குகிறார். வெள்ளம் அவருக்கு கருணை காட்டவில்லை. அவரால் தன் மனைவியின் உயிரற்ற உடலைத்தான் மீட்க முடிகிறது. மழை குறைகிறது, வெள்ளம் வடிகிறது. காலம் கடந்து செல்வது குறித்த உணர்வு இன்றி நாரதர் அழுது கொண்டிருக்கிறார். உடல் களைப்பு அவரை மயக்கமடைய செல்கிறது. மண்ணில் வீழ்கிறார். எழுந்து பார்க்கும்போது மரங்கள் இல்லை, வண்ணமயமான பூக்கள் இல்லை, குளம் இல்லை, குடிசை இல்லை, மனைவி மக்கள் யாரும் இல்லை. சுற்றிலும் வெட்டவெளி. நாரதர் ஒன்றும் புரியாமல் விழிக்கிறார். மனதில் வெறுமை சூழ்கிறது. தொலைவில் ஒரு சலனம், யாரோ இருப்பது தெரிகிறது. நாரதர் எழுந்து நடக்கிறார். அந்த உருவத்தை நெருங்குகிறார். அவருக்கு மிகவும் பரிச்சயமான முகம். அவர் உதடுகள் தம்மை அறியாமல் பிரிகின்றன. நாக்கு அசைகிறது. நாராயணா! பரந்தாமன் நாரதரை பார்க்கிறார். முகத்தில் அதே புன்னகை. குடிக்க தண்ணீர் கேட்டேனே, எங்கே? மாயை என்றால் என்னவென்று தான் கேட்ட கேள்வி நாரதருக்கு நினைவுக்கு வருகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.